இருக்கு சித்தங்கேணி பிள்ளையார் ஆலயம். இந்த முன்சிலும் பின் சிலுக்கும் சேர்த்து அடிக்கிறேன்னா ஐம்பது ரூபா முடியுது. ஓ, முன்னுக்கும் பின்னுக்கும் சேர்த்து அடிக்க ஐம்பது ரூபா முடியுது. ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுற ஒரு தேவாலயம். இது சில சங்கான கோட்டைன்னு சொல்கிற இது வந்து சங்கானையில் கட்டப்பட்ட ஒரு. எப்படி இருக்கு? கொஞ்சம் ஆக்சிடென்டல் கூட நடக்கிற இடம் பெரும்பாலும்.
கேட்கிறா அம்மம்மா
ஓகே, ஆ ஆமாம்மா சொன்ன அதே. ஆமா
அம்மம்மா அம்மம்மா பேக்க சொல்லுவா. அப்பம் வந்துடுச்சு.
பாருங்க
பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும் இந்த டைமே. ரொட்டி சாப்பிட்டு முடிச்சு, ஒரு அப்பம் சாப்பிட்டு முடிச்சு, இப்போ வடை சாப்பிட
நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
சங்கானையை சுற்றி பார்க்க போய்
இன்றைக்கு இது வந்து யாழ்ப்பாணத்தில் சித்தங்கேணியில் இந்த பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு சிவன் ஆலயம். நாங்கள் இங்கே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சும்மா ஒரு சங்கானைக்கு ஒரு சின்ன ட்ரிப் கொண்டு போவோம் வாங்கோ. இந்த பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கராத்தே கிளாஸ் எல்லாம் பழக்கிறார் ஒரு சார் ஒரு ஆள். நாங்கள் இன்றைக்கி எதில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைக்கிளில் போகிறோம். சரியா? அப்போ நீங்கள் யாழ்ப்பாண வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஃபன் அமையும்னு நாங்கள் நம்புகிறோம். பார்த்தீங்கன்னா இதான் சித்தங்கேணி சந்தி என்று சொல்லுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. சரியா? பெட்ரோல் செட் இருக்குது. அதே நேரம் சுண்டல் கடை ஒன்று இருக்குது. சுண்டல் கடை இதில் இந்தியாவில் வந்து பெட்ரோல் செட் இருக்குது. ரைட், இதால் நாங்கள் நேராக போனால் சங்கானைக்கு போகலாம். இது வந்து சித்தங்கேணி சந்தி. இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து பார்ட்ஸ் இருக்கு, பூட்டி இருக்குது பார்ட்ஸவை. இப்படி நாங்கள் போவோம். எங்காலி பக்கம் வந்து நாங்கள் போய் எங்களோட வெள்ளப்பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஆலயம் வந்து என்ன பேர் இதுக்கு? சித்தங்கேணி பிள்ளையார் ஆலயம். இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்து நிறைய அபிவிருத்தி நடந்திருக்கு. இந்த ரோட்டு போட்டிருக்காங்க புதுசாக. இப்போ ரோட்டு போட்டு மூணு வருஷம் இருக்குமா? ரோட்டு போட்டு மூணு வருஷமா ஆகுது. இந்த பஸ்ஸுகள் நிறைய பேர் தெரியும். அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஓடி தெரியும் இந்த பஸ். இதில் வந்து புதுசாக ஒரு கடை தொகுதி வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் மதுவரி திணைக்களம் இருக்குது இஞ்சால. மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைவ அசைவ உணவகம் ஒன்று இருக்குது. போவோம். எங்கள் நண்பன் வேலை செய்கிற கடை ஒன்றும் இருக்குது. போய் காட்டெல்லாம் அப்புறம் அதுக்கு வரையா பெருமை இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மாஸ்டர்கள் ரிப்பேர் பண்ணுற கடை இருக்குது. இங்கே நிறைய டயர் கடை இருக்குது. அந்த டயர் கடையில் மூணாவது சைக்கிள் ஒரு காற்றடிக்க வேணும். நாங்கள் ஒரு அதை அடித்து கொண்டு போவோம் அங்கால. மோட்டர் சைக்கிள் காற்றடிச்சு கொண்டு போவோம் நம்மளா. இந்த ஒரு டயர் கடை ஒன்று இருக்குது சித்தங்கேணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் சித்தங்கேணி டயர் கடை ஒன்று அமைஞ்சிருக்கு. சைக்கிளுக்கு காற்றடிச்சு கொண்டு போகலாம்.
அண்ணன் பார்க்குறேன், எதுவும் லீக்கேஜ் இருக்குன்னு பார்க்குறேன். சைக்கிள் கடைக்காரன் எங்களுக்கு சைக்கிளுக்கு காசு அடித்தது. காசு எடுக்க என்ன காசு எடுக்கல. அவர் மோட்டர் சைக்கிளுக்கு எவ்வளவு? முன்சிலும் பின் சில்லுக்கும் சேர்த்து அடிக்கிறேன்னா ஐம்பது ரூபா முடியுது.
இருபது ரூபா நாற்பது ரூபா முந்நூறு.
ஓ, முன்னுக்கும் பின்னுக்கும் சேர்த்து அடிக்க ஐம்பது ரூபா முடியுது. மற்ற மற்ற வாகனங்களுக்கு கூட எங்களுக்கு சைக்கிளுக்கு ஃப்ரீயாக அடித்து தந்தவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு வயரிங் செய்கிற கடை ஒன்று இருக்குது. அதாவது வாகனங்களுக்கு வயரிங் செய்கிறதுக்கான ஒரு கடை ஒன்று இருக்குது. இது பெரிய வாகனங்கள் நிறைய நிற்கும். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள அந்த அந்திரான் வாய்க்கால் இது வந்து மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நிரம்பி இப்படியே போய் எங்களோட அராலி துறை என்று சொல்கிற இடத்துல வந்து அராலி பாலத்தோட வந்து இது கடைசியாக அங்கே கனெக்ட் ஆகுது இந்த தண்ணி. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து எப்படியும் கண்டத்தில் இருக்கிற அந்த காணி வழி இருக்கு, அங்கேருந்து தான் பெருமை ஆகும்.
ஓ ஓ ஆ இது அங்கால கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் நீளம் வரும்னு நினைக்கிறேன் அந்த வாய்க்கால் தொகுதி.
ம் அது ஆறு மாதம் எப்படி ஓடிக்கொண்டே இருக்கு நடுதூரத்துக்கு.
இது வந்து வித்தியாசமான வாகனம் உண்டு. ஐயா போகிற த்ரீ வீலர் மாதிரி உண்டு. இந்த நேரம் வந்து பெரும்பாலும் ஆஃபீஸுகள் விடுற நேரம் பண்ணபடியாக கொஞ்சம் சங்கான டவுன் பிஸியாக இயங்கி கொண்டிருக்கிறது. இது ஒரு பழக்கடை இருக்கு. அண்ணன் டிப்பர் ஒன்று வேகமாக வாரார், வந்து கொஞ்சம் போறார் போலங்கடை. சின்ன வடக்கடை இருக்கு, வடக்கடை. ம் இது சங்கான யூனியன் அடின்னு சொல்லுவினம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் காலத்து ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒல்லாந்தர் ஒல்லாந்தர் காலமே ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுற ஒரு தேவாலயம் ஒன்று. இதாவது சில சங்கான கோட்டைன்னு சொல்கிற இது வந்து சங்கானையில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம். மிகவும் பழமையானதும் தொல்பொருள் சின்னங்கள் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்குது. மற்றது இதில் உங்களுக்கு தெரியும் எங்களோட யூடியூபர் ஒரு ஆள் கடை ஒன்று இருக்குது. இதில் பாபா ஆள் இருந்து அழுது கொண்டிருக்கிறார் ஆட்டோக்கு. இதில் வந்து இந்த மண்டிய குளம் என்று சொல்ல போகிற ஒரு குளம் வந்து சங்கானையில் இருக்குது. இதுக்கு ஒரு கதை வந்து மூணு மாதம் வச்சிருக்கிறேன். என்ன கதை மூணு?
அடா, நான் முதல் சின்ன பிள்ளையிலடா ஒரு அஞ்சாம் ஆண்டு படிச்சிருப்பேன். அப்படியே தலையில பேன் இருக்கு தானே.
நிப்பாட்டு நிப்பாட்டு கதை. மண்டிய குத குளம் பற்றி உங்களுக்கு சின்ன தகவல் ஒன்று வழங்க போகிறார். அந்த வகையில் பாப்போம் மூணாசில் போய் இன்டர்வியூ என்ன மாதிரி மூணாசு என்ன சொல்கிறீங்க பார்ப்போம். இதை பற்றி ரெண்டு பேர் சொல்ல இயலாது. ஒரு சின்ன ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வைடான பரப்பு.
அங்க வேற மேலான தண்ணிக்கு மேலான நடந்து போகுது.
பார்த்தீங்கன்னா இந்த குருவியல் கொஞ்சம் இதில் நடந்து தெரியுது, உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதான் நைஸ். பாருங்க, ஒரு குருவி ஒன்று தெரியுது. கொஞ்சம் ஆழம் தானே இது. மோனஸ், இதில் என்ன கதை இருக்குன்னு சொல்லு.
நான் ஒரு அஞ்சாம் ஆண்டு படிக்க வைக்கிறேன்.
ஓகே.
அம்மம்மா இருந்தவா,
ஆ, அம்மா சொன்ன அதே. ஆமா,
அம்மம்மா இருந்தவா. அம்மம்மா அப்படியே சொல்லுவா, மண்டையில பேன் இருந்தா தம்பி பிராந்து தூக்கி கொண்டு போய் மண்டிய குளத்துக்கு போட்டுருந்த தம்பி பேன் பார்க்க வேணும் பாண்டு மண்டையை பிடிச்சி இழுத்து பார்க்கிறவா. அது ஒரு பெரிய அந்த பயப்படுத்துறதா பேக்க பிராந்து தூக்கி கொண்டு போட வேண்டாம் பயத்துல பேன் பார்க்க போறதா பேக்க சின்ன பிள்ளையில.
மோனாஸுக்கும் ஆ ஆ சின்ன பிள்ளைகள் தானே இப்படி போய் காட்டுறதுங்க என்ன. மழை மழை பெஞ்சபடியாக பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் எல்லா இடமும் இந்த உழவு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்குது. இந்த விவசாயத்துக்கு வந்து வளங்கள் மண்ணுகள் தயாராகி கொண்டு பாருங்க, மண் உழுது விட்டுருக்கு நம்ம ஆல்ரெடி. இதில் என்டராக இருக்கிற இடம் வந்து சங்கானை டவுன், சங்கானை நகரத்துக்கு என்டராக இருக்கும். என்டரானோன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட மூணு பேங்க் இருக்குது. கமர்ஷியல் பேங்க் இருக்குது, ஹெச்என்பி இருக்குது, என்எஸ்பி இருக்குது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம் டவுனுன்ற அளவு இங்கே எல்லா வங்கி வசதிகள் எல்லாம் இருக்குது. மோஸ்ட்லி என்ன சொல்லலாம், சங்கான ஒரு பிஸியான டவுன் தான். நிறைய கடைகள் இருக்குது. அது பாருங்க, இந்த கராஜ் இருக்குது, கடைகள் இருக்குது, க்ரீம் ஹவுஸ் இருக்குது, ஆ பேக்கரி இருக்குது, வாகன சேல்ஸ் இருக்குது, ரஞ்சித் என்எஸ் பைக் இருக்குது.
அங்க பாரு என்ன
ஐயோ, கொஞ்சம் பிஸியான ரோட், கொஞ்சம் ஆட்கள் மூர்க்கத்தனமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமஸான அம்மாச்சி அம்மாச்சி சாப்பாடு கடை இருக்குதுங்க. அம்மாச்சி சாப்பாட்டு கடை. நான் வந்து உடுப்பு கதைக்கு வரும் போய் தச்சிட்டு வரேன்னா. தையல் கடைக்கு வந்து நாங்கள் தச்சு கொண்டிருக்கிறோம். இதான் சங்கானையில் மூணு இடமும் தெரியும். இது வந்து சங்கானைன்ற சந்தை கரட தொகுதி. இதுக்கு பின்னுக்கு சங்கானை சந்தை இருக்குது, சங்கானை பஸ் ஸ்டாண்ட், அம்மாச்சி உணவகம் இருக்குது. இந்த அப்பம் நல்லா இருக்கும்.
இப்படிதான் ஒரு காலத்துல நாங்களும் சுற்றி நாங்கள்
வெளி மாவட்டத்தில் டூரிங் பஸ் ஒன்று வந்திருக்கு. ஏன்னா வடிவா இருக்கு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை செய்யலை போல. இப்போ ஆட்கள் ரங்கினம். பெருமாள் சங்கானை அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வரும், மாதகல் பஸ் வரும்.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்து ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தேன், இப்போ ஒரு பத்து பத்து பஸ் போய் ஒரு பத்து நிமிஷம் மேலே இன்னொரு பஸ் இருக்குது.
அப்படியா?
ப்ரைவேட் பஸ்ஸும் கவர்மெண்ட் பஸ்ஸும் மாறி மாறி ஓடுது. இது சங்கான மார்க்கெட். இங்கே காலையில் வந்தால் மரக்கறி வாங்கலாம். ஆ இப்போ மரக்கறி விற்று கொண்டு தான் இருக்கினா போட்டு வரோம். அம்மாச்சி ஹோட்டலில் சாப்பிட வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு?
அப்பம் வந்துடுச்சு பாருங்க. எவ்வளோ பேர் நிற்கணும் இந்த டைமே. சுட சுட வந்தது. ரொட்டி சாப்பிட்டு முடிச்சு, அப்பம் சாப்பிட்டு முடிச்சு இப்போ வடை சாப்பிட போகிறோம்.
சம்பளம் இருந்தாங்க.
வடையில் ஓட்டை இருக்கு.
உளுந்து வடையில் ஓட்டை இருக்கிறதுக்கு காரணம் அந்த உளுந்து வேகம். அதால தான் உளுந்து வடையில் ஓட்டை இருக்கு. இந்த டிக்டாக்ல இருக்கிற நாதாரிகள் கொஞ்சம் அந்த உளுந்து வடையில் ஓட்டை இருக்கா என்ன பயன்னு கேட்டு கொண்டு தெரியுறாங்க. உங்களுக்கு தெரியுமோ? அதுக்கான ஆன்சர் அது இதான். ஓகே.
உளுந்து வடையில் என்ன பயனண்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சிருந்தா.
இருந்து ரிட்டர்ன் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் மறையும் வேளை மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது சங்கானை. சைக்கிளில் வந்து போக மோனாஸ் எப்படி இருக்குது சங்கானை சைக்கிள் ஓட்டம்?
நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த சைக்கிள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு கூட.
யாரு ஸ்பான்சர் பண்ணி வாங்கி தர சொல்றதா?
இல்லை வேண்டாம்,
சொல்ல வர அந்த சங்கானை வயலுக்கு ரெண்டு வேலை நடந்து கொண்டிருக்குது. பவித்ரன் மறைக்காதீங்க வீடியோ, என்ன பழக்கம் இது? ஆ ரைட், நல்ல பிள்ளை. சரி பாருங்க, ரைட் பார்த்தீங்கன்னா வயலுக்கு ரெண்டு சிலர் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். பஸ்ஸுகள் நிறைய மாறி மாறி போய்கொண்டிருக்குது. நாங்கள் இப்படி இருக்கா உங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சரஸ் இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்சிடென்டல் கூட நடக்கிற இடம் பெரும்பாலும்.
இடம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடம்.
இல்லை இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முதலும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. நாங்கள் ஒரு சங்கானை கோட்டை இருக்கா பார்ப்போம். சங்கானை கோட்டை என்று சொல்லப்படுற ஒல்லாந்து காலத்து டச்சு தேவாலயம். இது அடைச்சிருந்தால் நாங்கள் போவோம். எப்படி சொல்லுங்க பாப்போம், இப்படி போவோம். ஏங்க அது பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கானை காலத்து ஒரு ஒல்லாந்தர், சங்கானையில் வந்து ஒல்லாந்தர் காட்டின ஒரு தேவாலயம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பெரும்பாலும். அம்மாடி ரைட். ம் பார்த்தீங்களா, இது தேவாலயம் ஒன்று தான். சிலர் வந்து சங்கானை கோட்டை என்று இதை பிள்ளையாக புரிஞ்சு வச்சிருக்கணும். இது வந்து ஒல்லாந்தர் காலத்து ஒரு சங்கானையில் கட்டப்பட்ட ஒரு தேவாலயம் உண்டு. சரி, நாங்கள் இப்படியே போவோம். போனால் இது வந்து அந்திரான் வீதி என்று சொல்கிறது. நான் இதால் போனோம் என்றால் ஓ பவித்ரனா காணையில் அவர் விடுங்க, நாங்கள் போகிறோம்.
கோயில் ஒன்று தான் கட்டி கொண்டு
இதில் வந்து ஒரு கோயில் வேலை நடந்தோம். அதே நேரம் ஒரு கராஜ் ஒன்று இருக்குது. இந்த கராஜில் வந்து பெரும்பாலான வாகனங்கள் ரிப்பேர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான் அந்த கராஜ். அந்திரான் வாய்க்கால் வீதியால் போய்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேலன்னு இருக்குது. பெரும்பாலான முந்தி வந்து காணியெல்லாம் இருந்த இடங்கள்லாம் இப்போ பெரும்பாலும் வீடு கட்டணும். இங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்னண்டா, மழை காலத்தில் தான் இந்த இடம் வந்து சரியான மோசமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து இங்கே உள்ளாக்களுக்கு அல்லது யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரும்பாலான தெரியும், பாதை வந்து ஒரு பாவிக்க முடியாத நிலைமைக்கு வந்திருக்கும். இது ஒரு கோயிலும் திருவிழா நடந்து கொண்டிருக்குது, அங்கே போய் கதைக்கிறேன். இந்த அந்திரான் வாய்க்கால் என்று சொல்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதில் கொங்கிரீட்டால் வந்து பாதை போடப்பட்டிருக்கு. அதை பார்ப்பேன், இதில் கொங்கிரீட் போட்டிருக்கிறேன். என்ன காரணம்னா இதில் கிட்டத்தட்ட அந்த பாதை அதில் வந்தீங்கன்னா தண்ணி ஓரத்துக்கு இதில் இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு மேலே தண்ணி நிற்கும். சரியான மழை காலங்களில் வந்து பெரும்பாலும் இதில் வயல் செய்கிற ஆட்கள் வந்து நஷ்டத்துக்குள்ளாக மோஸ்ட்லி. ஒரு தண்ணி நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போய் தெரியுதுல ஏத்தம் கொஞ்சம் அம்மா கலைக்குது. மூணாசுக்கு இன்னும் கலைக்குது போல. ஒரு சைக்கிள் போகுது. ம் நாங்கள் சங்கானைக்கார போய் கொண்டிருக்கோம். இதுதான் அந்த அந்திரான் வீதி, அதில் போகிறோம். போவோம். யார் புதுசாக வந்து என்ன செய்ய வேணும்?
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
உங்களை ஆதரவு தாங்க, நாங்கள் தொடர்ந்து வீடியோ கொண்டு நிற்கிறது. ரோட்டு கரையில் பொலித்தீன்களை போடாதீங்க, பாவம் மாடுகளும் சாப்பிடுதல்லோ. ஆனால் இந்த குப்பையை போட விளாண்டு போட்டிருக்கோம். ஆனால் தக்லைஃப் என்னடா குப்பை போட்டிருக்காங்க. இது மாங்காய் காய் தொங்கி இருக்கு பாருங்க. ம் இப்போ இந்த ரோட்டு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாதைக்கு என்ன பேர் சொல்றது? பருத்துறை வீதியா? ம் இது வந்து உங்களுக்கு பலாலி வீதியா? இது என்ன வீதின்னு ஞாபகம்? பலாலி வீதி என்ன? இது அராலி வீதி. இதில் அராலி வீதி வந்து நாங்கள் இதில் இடப்பக்கம் திரும்பினா சித்தங்கனிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சித்தங்கேணி பகுதியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து அராலி வீதி. இதால் நேராக போனீங்கன்னா நீங்கள் எங்கே போய் வரணும்டா பண்டத்தரிப்பு போகும். பண்டத்தரிப்புலேருந்து நீங்கள் எங்கே போகலாம்? தெல்லிப்பளைக்கு போகலாம். தெல்லிப்பளையிலேருந்து அப்படியே நீங்கள் எங்கே போகலாம்டா அங்கால பலாலி போகலாம். இல்லை என்னது சொன்னோம்னா செல்வச்சந்நிதி கோயிலுக்கு போகலாம். அது இதால் போய் நான் கீரிமலைக்கும் போகலாம், பருத்துறைக்கும் போகலாம். அப்போ இது வந்து பெரும்பாலான வீதிகளுக்கு மெயினாக இருக்கிறபடியாக அந்த காலத்துலேயே இந்த வீதி போட்டுட்டாங்க.
நான் படித்த காலத்துல இந்த ரோட்டுக்கு செஞ்சிருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் இந்த ரோட்டு போட்டு. பின்னேரம் போய்க்க கொஞ்சம் இப்போ க்ரௌட் குறைவாக இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்கும். என்ன காரணம்டா டியூஷனுகள் விட்டு பிள்ளைகள் பிஸியாக வருவினோம். பார்த்தாங்க நவராத்திரி பூசை வர கோயிலுக்கு வராக்கள் நிறைய பேர் வருவினோம். பாப்போம். பாடல் பாடசாலையில் இருக்குது. எல்வி ஃபினான்ஸ் அட் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன் இதில்.
கேட்டா சேவர் இருக்கு நான்.
ஒரு குஞ்ச பார்த்து ஆ
நல்ல பியூட்டிஃபுல்லா இருக்கு தெரியுமா அந்த இடமெல்லாம்.
காதல் இயற்கையை ரசிப்பாய், உன்னை தானாகவே பெண் உன்னை ரசிப்பாள். பூவை ரசித்தாள் பொன்னையும் ரசிப்பாள்.
திருப்பி சித்தங்கேணி சந்திக்கு போய் கொண்டிருக்கோம்.
அழகியல் உலகில் இராவணா பள்ளிகளங்காது.
இல்ல வாழ
போலி போலி உள்ளே காணல எங்க ஈசனுக்காக பிள்ளைகளை ஏற்ற சாயங்காலம்.
போற ரோட்டால போய் கொண்டிருக்கோம்.